திராவிட முன்னேற்ற கழகத்தின் கரவேட்டி கட்டாத ஒருவர் எஸ்பியா இருக்கிற மாவட்ட நிர்வாகம். அதனால கரூர்ல இந்த சம்பவம் நடந்ததுல எனக்கு எந்த ஆச்சரியமும் இல்லை. ஏனால் அதிகாரிகள் இன்னைக்கு அவங்க கலர் கருப்பு சிவப்பா மாறி போயிருக்கு. ஆகவே கரூர்ல நடந்தது விபத்தா, பின்னணி அதுக்கு வேற இருக்கா, விசாரணையில தெரியணுமா இல்லையா? பின்ன எதுக்கு மிரட்டுறது, 3 பேரை கைது பண்றேங்கிறது? Vijay அவர்களோடு எனக்கு கருத்து ரீதியாக வித்தியாசம் இருக்கு. ஆனா எங்க கொடுப்பீங்க? முதல்ல விசாரிக்க வேண்டியது, சஸ்பெண்ட் பண்ண வேண்டியது எஸ்பி ஆஃப் கரூர். நீங்க எப்படி அந்த இடம் செலக்ட் பண்ணீங்க? உங்களுக்கு என்ன அழுத்தம் இருந்தது? கம் அவுட் வித் ட்ரூத்ங்கிறேன் நான் எஸ்பியை. இந்த ஹோல் இஷ்யூல Vijay என்ன தப்பு பண்ணார்? நான் வந்து அவர் 1 மணி நேரம் லேட்டா வந்தாருங்கிறீங்களே, நான் 36 மணி நேரம் கழிச்சு வந்தாலும் அவரை பார்க்கறதுக்காக மக்கள் காத்திருந்து பார்த்ததை நேரில் பார்த்தவன் திரு எம்ஜிஆர் அவர்கள். அது ஒரு குற்றம்னு சொல்ல முடியுமா? வர்ற வழியில வந்து கூட்டம் இருந்திருக்கலாம், அவர் பார்த்து வந்திருக்கலாம், அதனால தாமதமாக இருக்கலாம். அது வந்து கிரிமினாலிட்டி இல்லை. ஆனா இந்த இடத்துல கொடுத்தது கிரிமினாலிட்டி இன் தி மைண்டுங்கிறேன் நான். கரூர் நிர்வாகம், அதுக்கு தான் அந்த ரவியுடைய கேஸை நான் சொல்லியிருக்கேன். அந்த எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணுங்க முதங்கிறேன் நான். அவரை விசாரணை பண்ணுங்க, அப்பதான் உண்மை வரும். ஏன்னா நீங்க ஒருத்தரை இழுத்து போட்டு நெஞ்சில மிதிச்சு அவரோட பம்பிங் கெப்பாசிட்டி ஹார்ட்டுக்கு 30% குறையும். அதுல எந்த நடவடிக்கையும் எடுக்கலையே. நான் அன்னைக்கு பேசி நீங்க உடனடியா எஃப்ஐஆர் போடலைன்னா நான் நேரடியா வர வேண்டி இருக்கும்னு சொன்ன பிறகுதான் எஃப்ஐஆரே போட்டார் எஸ்பி. அவ்வளவு மோசமான திராவிட முன்னேற்ற கழக கரவேட்டி கட்டாத திமுக மெம்பர் தான் கரூர் நிர்வாகத்துல இருக்காங்க. இது உண்மை எல்லாருக்கும், அரசியல் சட்டத்தின் அனைத்து கரங்களுக்கும் தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக சொல்லியிருக்கேன்.